ஈகிள் அண்ட் கோ குடும்ப அனைவருக்கும் மீண்டும் ஒரு காலை வணக்கம். ஸோ இப்போ அடுத்து நீங்க பார்க்க போறது, ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்தது பார்த்தீங்கன்னா முதலாம் பாகம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாவது பாகம். மூன்றாம் பாகம் அப்படின்னாக்க இது வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகத்துல இது நான்காவது மாத குழுக்கள். ஸோ இந்த குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் மாதம் மாதம் நம்ம ஆயிரம் ரூபாய் பணம் கட்டியிருப்போம். ஸோ அந்தந்த மாதம் நம்ம பிரைஸ் வாங்கிட்டே இருந்திருப்போம். அதே மாதிரி இப்போ இது எல்லாமே நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் உள்ள வாட்டர் ஹீட்ரு எவ்வளோ பதினஞ்சு லிட்டர் வாட்டர் ஹீட்ரு அவங்க பணம் கட்டின அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். ஸோ நாலாயிரம் ரூபாய் கட்டினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடியாகவே கையில் இருக்கு. ஸோ கம்பெனி கம்பெனி பிராண்டடு நீங்கள் எல்லாருக்கும் வெளியே போய் கேட்டாலும் தெரியும். இன்னைக்கு கிராம்டன் கம்பெனி லிட்டர் உள்ள
கரெக்ட்.
பதினஞ்சு லிட்டர் உள்ள கிராம்டன் வந்து
இப்படி இப்படி வைங்க.
பதினஞ்சு லிட்டர் ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒவ்வொரு மாசமும் நம்ம சொல்லிட்டே இருக்கோம் அது கரெக்டாக பணம் கட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் அதை பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சு நபர் படுக்க போகிறோம். ஸோ மூ மூன்றாவது பேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நாலாம் மாத குழுக்கள் பார்க்குறோம். ஸோ ஐந்து நபர்களை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஸோ பார்க்கலாமா? ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Murugesan sir, please welcome sir. வாங்க வாங்க.
சார் வீடியோ
மூன்றாம் பாகத்தின் மூன்றாம் பாகத்தின் நான்காவது மாத குழுக்கள் பார்க்க போறோம். இந்த நான்காவது மாத குழுக்கள்ல இது வரைக்கும் நம்ம கரெக்டா மூணு மாசம் கொடுத்து கொடுத்தாச்சு. இந்த மாசம் நாலாவது மாசம். இந்த நாலாவது மாசத்துல ஐந்து பிரைஸ் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அந்த ஐந்து வெற்றியாளர்கள் யாருன்னு பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நல்லா தூக்கிடுங்க.
நல்ல கரெக்டா.
நல்லா நல்லா கலக்கி கலக்கி நல்லா நல்லா கலக்கி விட்டுங்க. வாங்க சார், வாங்க நீங்க. ஸோ நம்ம கம்பெனி டீலர் இருக்காங்க, எடுத்து சாப்பிட்டு போய் கொடுப்போம். நீங்க காமி நான் பாருங்க சார்.
இருபத்தாறு தொண்ணூற்றி ஒன்று.
இருபத்தி ஆறு தொண்ணூத்தி அஞ்சு மூன்றாம் பாகத்தின் நான்காவது மாத குழுக்கள் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு
ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு தொண்ணூத்தி அஞ்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் எடுத்திருக்கோம்.
திருமாறன் நடுப்பட்டி,
ரெண்டு பேர் தான்.
சரி,
திருமாறன் நடுப்பட்டி, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் டீலர் இளையராஜா பணம் கட்டல அவங்க.
இல்லைப்பா, தொண்ணூற்றி அஞ்சு மூணு
ஓ ரைட், ஓகே. திருமாறன் சாருக்கு பணம் கட்டலாம். நடுப்பட்டு தான் சார் திருமாறன் சொல்லிட்டு Ilaiyaraaja team. So first join பண்ணாங்க, அப்படியே கண்டிப்பாங்க. ஓகே சார், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரைஸ் மிஸ் ஆயிடுச்சு. என்ன மேடம்?
இல்ல, ஒரு
மிஸ் ஆயிடுச்சு.
ஆஹா, சரி, ஒரு நம்பர் அதான் பார்த்துட்டு வச்சு உங்க நினைச்சிட்டு இருந்தேன்.
அதனால செக் பண்ணோம் நாங்க. ஒரு நம்பர் ஒரு நம்பர்ல.
அப்படியா? ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. Right, okay.
first number ஆமா.
சரி, உட்காரு சார். நீங்க எடுத்துங்க சார். இன்னும் ஒரு சீட் எடுத்துக்கோங்க.
நீங்க இருங்க சார், நீங்க இருங்க.
நீங்க நீங்க இல்ல எடுங்க. ஸோ இரண்டாம் நம்பர் பார்க்க போறோம். இந்த இரண்டாம் நம்பர்ல என்ன சார்? சும்மா எடுங்க. இரண்டாம் நம்பர் பார்க்க போறோம். வாங்க சார்.
வீட்டையே மிஸ் ஆயிருக்கு. இருபத்தாறு தொண்ணூத்தேழு.
இருபத்தி ஆறு Chitra airport, Trichy airport dealer Suguna பணம் கட்டியிருக்காங்க.
இருபத்தி ஆறு ஓகேயா? என்னாச்சு?
ஏ Chitra madam, Trichy.
ஓகே, வாழ்த்துக்கள் Sir. இது ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா முதல் சீட்டு எடுத்தோம், ஒரு நம்பர்ல மிஸ் ஆச்சுனாங்க. அந்த டீலர் இங்கே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்க அங்கேயே நிக்கிறாங்க, அவங்க டீம்ல விழுந்துருச்சுட்டாங்க.
அதான் நான் விழணும்னு வேண்டிக்கிட்டேன். இல்ல, நான் விழணும்னு வேண்டிக்கிட்டேன் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அப்படியா? ரைட், வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
ஏன்னா அவங்க தௌசண்ட் கட்டிட்டோம் கட்டிட்டோம் அந்த ஒரு தாட்ல இருக்காங்க.
சாப்பிட்டே இருந்தாங்க, சந்தோஷமா இருக்கு.
விழுந்துச்சுன்னா சந்தோஷம்.
Very good.
Super very good.
இருபத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு. ஸோ நான்காம் மாதம் பணம் கட்டி சித்திரம் இருக்கு.
Chitra madam, Trichy airport.
அவங்க பணம் கட்டியிருக்காங்க. அவங்க பேசி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Okay
Thank you sir.
Okay. Sir, ஒரு நபர் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துட்டோம். ஒரு மிஸ் ஆனாலும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது நல்லதான் போலங்க. ஏன் மேடம், யாரோ பணம் கட்டு நல்லதான் போலங்க. ஏன்
தலை தலைக்கீழ வச்சிருக்கீங்க.
இல்ல, ஒருத்தவங்க பணம் கட்டாட்டி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லதான் போலக்குங்க.
ஆமா.
அவங்க கிடைச்சிருக்கல அதனால. சரி, ரைட், ஓகே. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது போறோம். ஐந்து பேர்ல ஒருத்தர் தேர்ந்தெடுத்தாச்சு. இப்போ அடுத்தது பார்க்கறது ரெண்டாவது நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க சார், யாரும் போறோம். பிரவீன் மேடம் வாங்க, சும்மா வாங்க. அவங்க எடுப்பாங்க. நீங்க ஆமா ஆமா ஆமா. மூன்றாம் பாகத்தில் நான்காவது மாத குழுக்கள்ல ஸோ ஒரு வெற்றியாளர் தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நபர் தேர்ந்தெடுக்க போறோம். மொத்தம் ஐந்து பேர்ல ஒருத்தர் எடுத்தாச்சு. நான்கு நபர்ல இப்ப ஒரு நபர் தேர்ந்தெடுக்க போறோம். இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இரண்டாவது வெற்றியாளர் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு.
Sandhya Karambakkudi dealer Anitha பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஏன்னா அவங்க டெய்லி விடுறதே இல்லை ஃபோன் பண்ணி.
சந்தியா, தேங்க்யூமா.
Okay okay. So இரண்டாம் நபரும் வெற்றி பெற்றாங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது உட்காந்து பார்ப்போம். மூணாவது தேர்ந்தெடுக்க போறோம். வாங்க மேடம், மேடம் மேடம். மூன்றாம் பாகத்தின் நான்காம் மாத குழுக்கள்ல ஸோ இரண்டு நபர்கள் தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப மூணாவது நபரை நம்ம பார்க்க போறோம்.
எல்லாமே பசங்க ஒவ்வொரு வீட்டில் மேலே கொஞ்சம் கடையில் ஒரு
இருபத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்பது இருபத்தி
பரத் திவ்யா மன்னார்குடி டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே, வாழ்த்துக்கள். பரவாயில்ல, ஏன்னா செகண்ட் பேர் பண்ணிட்டாங்க உங்களுக்கு. ஓகே, மூணாவது நபர் நம்ம தேர்ந்தெடுத்தாச்சு.
பரத் திவ்யா.
ஆமா, மூணாவது தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப நாலாவது நபர் பார்க்க போறோம். சோமி மேடம் நான்காவது நாம பார்க்க போறோம். ஸோ இது வரைக்கும் ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப நாலாம் நபர் மூன்றாம் பாகத்தின் நான்காவது மாத குழுக்கள்ல நான்காவது நபரை பார்க்க போறோம். இருபத்தி ஆறு ஜீரோ அஞ்சு இருபத்தி ஆறு ஜீரோ அஞ்சு.
சாவித்திரி நாஞ்சிக்கோட்டை டீலர் ஐநூறு பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே ஓகே அவங்க எல்லாம் முடிச்சிடுறாங்க. ஓகே, இருபத்தி ஆறு ஜீரோ அஞ்சு இவங்களும் வெற்றி பெற்றாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். பலராம் சார் வாங்க வாங்க சார், பலராம் சார் வாங்க. சரி, ஒருத்தர் நான் யாராவது தேடுங்க. வாங்க மேடம், நீங்களே வாங்க. நீங்க நீங்க
இல்ல இல்ல, எதுவுமா அக்கா வந்தோம்.
வாங்க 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 வாங்க, உங்க டீம் தான் உங்களுக்கு வாங்க. அவங்களுக்கு தான் சார். ஸோ மூன்றாம் பாகத்தின் நான்காம் மாதம் குழுக்கள்ல ஐந்தாம் நம்பர் தேர்ந்தெடுக்க போறோம். இது வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிருச்சு. ஸோ அவங்க எல்லாருமே பணம் ஒருத்தவங்க தான் மிஸ்ஸிங் ஆனாங்க. இப்போ ஒரு நம்பர் மட்டும் தான் எடுக்க போறோம். இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்னு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்னு.
சரவணன் வள்ளுண்டான்பட்டு டீலர் அனிதா பணம் கட்டியிருக்காங்க sir.
Okay, இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்னு.
Thank you madam.
ஓகே, வாழ்த்துக்கள். சரி, ஓகே, இந்த ஐந்து நபர்களுமே தேர்ந்தெடுத்தாச்சு.
அங்கே குலுக்கல் எடுத்துட்டு இருக்காங்க. இப்போதான் முடிய போகுது.
இந்த ஐந்து பேருமே வெற்றி பெற்றாங்க.
முடிஞ்சா
இந்த ஒரு நபர் மட்டும் அவங்களுக்கு மிஸ் ஆயிருச்சு.
முடிஞ்சிட்டு இப்போ இப்போ வந்துட்டு குலுக்கலுக்கு வந்துட்டாங்கன்னா அஞ்சு நிமிஷம்.
திருமாறன் சார் நண்பர் தான் அவரு. இருபத்தி ஆறு தொண்ணூத்தி அஞ்சு. ஸோ அவங்களுக்கான பிரைஸை திரும்ப உள்ள போறோம். அவங்க மேம்பட்டு பணத்தை கட்டி ஸோ அவங்க ரினியூ பண்ணிக்கிட்டோம்.
ஆ, முடிச்சுட்டு முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேன்.
க்ளோஸ் பண்ணி. Okay, thank you sir.
ஆ.